அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடனடி பலன் தரக்கூடிய ஆண் பெண் வசிய எந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இவ்வளவு நாள் நீங்கள் கஷ்டப்பட்டது, அவஸ்தைப்பட்டது எல்லாமே இன்றோடு ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மின்னல் வேகத்தில் வேலை செய்யக்கூடிய, உடனே வேலை செய்யக்கூடிய, உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பெண்கள் ஆண்களையும், ஆண்கள் பெண்களையும் வசியம் செய்து தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை. பிரிந்திருக்கும் நபர்கள், காதலன் காதலி, கணவன் மனைவி அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போதே அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, அதனால் பிரிவினை ஏற்படுதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. நிரந்தர தீர்வுக்கு இது ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் விரிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 3 நிமிடம் ஓடக்கூடிய பதிவு தான். ஆகையால் பொறுமையாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இதற்கு உரிய நாள் வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே அல்லது வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். மற்ற நாட்களில் பண்ணால் உங்களுக்கு பலன் அவ்வளோவா கிடைக்காது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் இந்த வசிய இயந்திரத்தை, நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் வரையணும். இது சில பேருக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பிளாக் கலர் பேனாவால் தான் வரையணுங்கிற அவசியம் கிடையாது. ப்ளூ கலரோ ரெட் கலரோ பயன்படுத்தலாம். இதை மிக ரகசியமாக செய்யணும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் பண்ணுறதும் யாருக்கும் பண்ணுறதை யாரும் பார்க்கவும் கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ரகசியம் காக்க வேண்டும். இப்போ இந்த எந்திரத்துக்கு கீழே நீங்கள் பெயர் போடணும். அது எந்திரம் வரும்போது நான் தெளிவாக சொல்லிடுறேன். பெயர் உங்களுடைய பெயர், நீங்கள் விரும்புனவருடைய பெயரை மாத்திரம் போட்டால் போதும், பவர் அதிகம். ஆகையால் அம்மா பேர்லாம் போடக்கூடாது. நீங்கள் விரும்பும் நபருடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே அவங்க பேர் எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். இந்த வசிய முறையை வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் இதை இம்மிடியட்டாக எரிச்சிடணும். சாம்பலை எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டு விடணும். முதல் நாள் அன்னைக்கு, அதாவது நைட்டு பண்ணவங்களுக்கு வெளியே போய் போட முடியலனாக்கா வீட்டில் கிச்சன் உள்ளே இருக்கிற சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. அப்படி முடியாதவங்க அதை பத்திரப்படுத்தி வச்சு மறுநாள் காலையில் வெளியே போகும்போது எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க.
மொத்தம் 10 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மேலே 9 கட்டங்கள் சிறிய கட்டங்களாக இருக்கணும், கீழே நீளமான பெரிய கட்டம் இருக்கணும். ஃபஸ்ட்டு 786 போடுங்க. நம்பர் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 4 போடுங்க, அதுக்கு மேலே 5, அதுக்கப்புறம் 13 லெஃப்ட் ஹேண்ட் சைடில். ரைட் ஹேண்ட் சைடில் மேலே 16 போடுங்க, கீழே 22 போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் 34 போடுங்க, அதுக்கப்புறம் 77, அதுக்கப்புறம் 111 போட்டு அதுக்கப்புறம் நடுவில் 786 போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் கீழே பெரிய கட்டத்தில் உங்கள் பேர் போட்டு ப்ளஸ் போட்டு அதுக்கு கீழே நீங்கள் விரும்புகிறவங்களுடைய பேரை போட்டு எரிச்சிருங்க. இம்மீடியட் பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.